ஏமாளி, ஏமாற்றுபவன். இதுல ஏமாளி என்று பெயர் எடுத்தால் பரவாயில்லை, சரியான ஏமாளி. ஒருவேளை சரியான காய்கறி வாங்கி வர தெரியவில்லை, சரியான மீனை வாங்க தெரியல, இப்படி பல காரியங்களை நம்ம ஏமாற்றியா இருந்து விடலாம். ஆனால் ஒருபோதும் மற்றவர்கள் நம்மை ஏமாற்றுபவன் என்ற அந்த பெயரை, அந்த பட்டத்தை நமக்கு கொடுத்து விட அனுமதிக்கவே கூடாது. ஒரு மனிதன் இருந்தார். அவர் மார்க்கெட்டுக்கு போகும் பொழுது அவருடைய பர்ஸை பிட் பாக்கெட் அடித்து விட்டார்கள். அப்பொழுது பக்கத்துல நண்பர் ஐயோ பாவம் என்றார். ஆனால் இவர் சொன்னார், ஆண்டவருக்கு நன்றி. ஏன் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறீர்கள்? பணத்தை இழந்து விட்டீர்களே. பரவாயில்லை, பணம் வைத்திருக்கிற அளவுக்கு கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். இந்த பணம் போனாலும் நான் பரவாயில்லை, என்னால் வாழ்க்கை நடத்த முடியும். ஆனால் அந்த திருடன் என்ன நிலைமை இருக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு பரிதாபம் பாருங்கள். அவனை காட்டிலும் ஆண்டவர் என்னை நன்றாக தான் வைத்திருக்கிறார். நான் ஏமாந்து போயிருக்கிறேன், ஆனால் நான் ஏமாற்றுபவன் அல்ல. ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏமாளியாய் இருந்தால் பரவாயில்லை, ஒருபோதும் ஏமாற்றவர்களாக இருந்து விடாதீர்கள். God bless you.